இப்படி ஒரு தடவை மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், இந்த டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய், மிளகு, ஜீரகம், ரெண்டு கை வெங்காயம், பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பெரிய சைஸ் தக்காளி மூணு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டிலேயே ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ரெண்டு டீஸ்பூன் தனியாக பொடி ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஆறவும் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் லெமன் அளவுக்கு புளியை தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மண் சட்டியில் கொஞ்சம் எண்ணெய், கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கோங்க. பத்து பல் பூண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பில் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. குழம்பு இன்னும் கொஞ்சம் ருசி வர்றதுக்கு மீன் குழம்பு பொடி ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்ச மசாலாவை சேர்த்து ரெண்டு நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் மிதமான தீயில வச்சு கொதிக்க விடுங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மீனை சேர்த்துட்டு பத்து நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு சுவையான மீன் குழம்பு ரெடி.